வணக்கம். இப்போ நம்ம என்னென்னா கிருஷ்ணவேல் அவர்கள் வந்திருக்காங்க ஸ்டுடியோவுக்கு. என்னென்னா இப்போ உள்ள காலத்தில் வந்து நம்ம எதை பற்றி விவாதிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் அந்த பிராமணிசம் வந்து தீவிரம் எடுத்து, அதுவும் யார் நம்ம கையை வச்சே நம்ம கண்ணில் குத்துற மாதிரி என்ன அப்படின்னா, பிற ஜாதி சங்கிகளை உருவாக்கி மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வந்து கோவில்களையும் மற்ற அதிகார மையங்களையும் மீண்டும் நூறு வருடங்களுக்கு முன்பு இந்த தமிழகம் எப்படி இருந்ததோ அந்த நிலையில் அவர்கள் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் செய்யட்டும். ஏன்னா இந்த உலகமே வந்து அதிகாரத்துக்கான போட்டியில் தான் இயங்குது. அது யார் வேணாலும் அதிகாரத்துக்கு வருவதற்கு யாரோட வேணாலும் மோதலாம். யார் வலியவர்களோ அவர்கள் வந்து வந்துடுவாங்கன்றது ஒரு தியரியாகவே இருக்குது. ஏன்னா இதில் வந்து இவர்களை உடைத்து இவர்கள் எல்லாவற்றையும் அழித்து எல்லாரையும் நசுக்கி எவனையும் வாழ விடாமல் எவனையும் வந்து படிக்க விடாமல் மொத்தமாக அவர்களை அழித்தொழித்து அவர்கள் ஆட்சி செய்து வந்தார்கள். இந்த நூறு வருடத்திற்கு பிறகு பெரிய மாற்றங்கள், அதாவது நீதி கட்சி வந்தது. நீதி கட்சி வந்ததுக்கு அப்புறமே நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் தந்தை பெரியார் வந்தார். அடித்து நகர்த்து நகர்த்து நகர்த்தி கிட்டத்தட்ட அந்த எஃபெக்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லேருந்து இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஐந்து வருடம் தாங்கியிருக்கு. இப்போ அதை மீண்டும் நம்ம ஆட்களை வச்சே, ஏன்னா அதாவது சிந்தனையில் சிறியவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம், பிற ஜாதிக்காரன் அந்த ஒரு குறிப்பிட்ட ஜாதியை தவிர பிற ஜாதிக்காரனை முட்டாளாக்கி அவர்களை வைத்து மீண்டும் அவர்களையே அடிமையாக்குவதற்கு அவர்களை பயன்படுத்திய வந்து ஒரு வேலையை செய்து அது ஒரு தீவிரமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த நிலையில் வந்து இப்போ எல்லாம் மக்கள், நம்ம ஊர் மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எப்படி இந்த உலகம் இயங்கிட்டு இருக்கு, இப்போ எப்படி இந்தியா இயங்கிட்டு இருக்கு, இப்போ எப்படி தமிழகம் இயங்கிட்டு இருக்கோ, இதே மாதிரி தான் சுதந்திரமாக இவர்களுடைய நம்மளுடைய முன்னோர்கள் அப்பா தாத்தா பாட்டு அப்பா வந்து வந்தது திராவிட பாரம்பரியம் வந்ததுக்கு பிறகு அப்பாக்கள் வந்தது. அப்புறம் இந்த இப்போ தாத்தாக்கள் அதுக்கு முந்தைய காலங்களில் எவ்வளோ அடிமைப்பட்டு எவ்வளோ மோசமான நிலைமையில் இருந்தாங்க அப்படின்றது இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு தெரியாததுனால தான் இவர்கள் யார் நமக்கு எதிரிகளோ அவர்களுடைய கைகோர்த்து கொண்டு அட்டகாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காலகட்டங்களில் எப்படி இருந்தது, எப்படியெல்லாம் நாம் பிற ஜாதிக்காரர்கள் நசுக்கப்பட்டார்கள். இன்றைக்கி ஒரு ஜாதிலாம் இருக்குது தென்னாட்டில், அதில் சேர்ந்தவர்கள் சங்கிகளாக ஏகப்பட்ட பேர் மாறி இருக்காங்க. ஆனால் இவர்கள் எப்படி ஒடுக்கப்பட்டாங்க கடந்த காலத்துலன்னு கேட்டால் கண்ணீர் வந்துடும். கொடூரமாக நசுக்கப்பட்டவர்கள்லாம் இப்போ அவர்கள் பின்னாடி போயிட்டுருக்காங்க. ஸோ அந்த வரலாற்றை திரும்பி பார்க்குறதுக்காக தான் இப்போ கிருஷ்ணவேல் அவர்கள் வந்திருக்காரு, இணைஞ்சிருக்கோம். வணக்கம்.
வணக்கம்.
கிருஷ்ணவேல். இப்போ இந்த கேரளாவில் தமிழகத்தை விட தமிழகத்தில் ஒரு ஸ்டைலில் அந்த ஒரு குறிப்பிட்ட கும்பல் வந்து என்னென்னலாம் பண்ணுது அப்படின்றது ஒரு பக்கம். கேரளாவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேரள நாட்டை மட்டும் இல்லாமல் அதில் கல்வியை மட்டும் இல்லாமல் அதிகாரத்தை மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த அந்த மக்களுடைய வாழ்வு எல்லாத்தையுமே கபலீகரம் செய்து அவர்கள் வைத்தது தான் சட்டம் அப்படின்றத தாண்டி பெண்களும் அவர்கள் கட்டுப்பாடு தான். அது மன்னர் வீட்டு பொண்ணா ராணியாக இருந்தாலும் சரி, கோணியாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து நம்பூதிரிகள் கட்டுப்பாட்டில் தான். அவர்கள் நினைத்தால் யாரை வேண்டுமானாலும் எதை வேணாலும் செய்வாங்க அப்படின்றது தான் இருந்திருக்கு. அது எந்த காலகட்டம் தொடங்கி எந்த காலகட்டம் வரைக்கும் இருந்து அது எப்படி அது இருந்தது, அந்த கொடூரமான விஷயங்களை சொல்லுங்க.
அது இது நல்ல கேள்வி. இந்த இடத்துல நீங்கள் ரெண்டு விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். முதல்ல ஒரு ஆங்கிலேயர் வந்து ஒரு குறிப்பில் எழுதி வச்சிருக்கிறார். அவர் வந்து அந்த ஊர் கலெக்டர். அவர் அவர் போகும்போது அவர் கூட வந்து அவரோட பியூனு ஒரு பார்ப்பனர் கூட வர்றார். வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த அலுவலகத்திலேயே வேலை பார்த்து கொண்டிருந்த இன்னொரு கிளார்க் ஒருத்தர், அவரு நேராக வர்றாரு, சந்திக்கிறார். சந்தித்த உடனே இந்த வெள்ளைக்கார துறையை பார்த்து, துறை வந்து எப்பவுமே அவங்கெல்லாம் மரியாதையை நேருக்கு நேராக கொடுத்து வாங்குறவங்க, hello man how are you அப்படின்னு கை கொடுக்குறாரு.
ம்
இவர்கிட்ட கை கொடுத்து முடிச்ச அடுத்த செகண்டு இந்த கிளார்க் என்ன பண்ணுறாரு, இந்த பியூன் காலில் விழுவுறாரு.
ம்
வெள்ளைக்காரனுக்கு ஒரே அதிர்ச்சி. டேய், நான் உன்னோட மேலதிகாரி,
ம்
என்கிட்ட கை கொடுக்குற, இவன் உன்னை விட கே கேடரில் கம்மி, இவன் பியூனு, அவன் காலில் போய் ஏன்டா விழுவுறேன்னா, இது எங்கள் கலாச்சாரங்க, அவர் பிராமின், அவர் கால் அவரை பார்த்தா நான் காலில் தான் விழணும், எங்கள் கலாச்சாரம்
ம் ம் ம்
அப்படின்னு அந்த கிளார்க் சொல்றார். இதை வந்து அந்த கலெக்டர் பதிவு பண்ணுறாரு. இந்த நாட் இந்த நாட்டோட கலாச்சாரத்தை என்னால் புரிஞ்சுக்க முடியல.
ம்
ஒரு மனிதனுக்கு பொருளாதார லெவல் என்னவோ அதை வைத்து தான் அவனுக்கு மரியாதை. இது எப்படி இந்த மரியாதைன்றது எனக்கு புரியல அப்படின்னு சொல்லி அவர் பதிவு பண்ணுறார். இதைத்தான் பார்த்தீங்கன்னா குருமூர்த்தியும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லி வச்சிருந்தார்.
நான் தான் கேட்கணும்னு நினச்சேன். குருமூர்த்தி வந்து அவர்னு சொல்லலாம், அவர் மரியாதைக்குரிய ஒரு பத்திரிகையாளராக வந்து தன்னை மாற்றிக்கொண்டேன். அவர் இன்றைக்கி நேரத்தில் இல்லை, எனக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே குருமூர்த்தியை தெரியும், முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே.
ம்
ஏன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் அவருடைய தினமணியில் பணியாற்றும் போது ஆடிட்டர் என்ற போர்வையில் உள்ள நுழைஞ்சு கட்டுரைகள் எழுதுறேன்ற பேரில் மகா சொதப்பல்களை செய்து வைக்கக்கூடியவர் தான் குருமூர்த்தி. ஆனால் இன்றைக்கி வந்து குருமூர்த்தியை வந்து அவன்னே சொல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவன் நம்ம பையன் தானே, அவனுக்கு என்ன நம்மளோட ஒரு மூணு நாலு அஞ்சு வயசு கூட இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். என்னென்னா எதற்காக அதை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேவலமான விஷயத்தை ஒரு சமூகத்தை எந்த ஜாதிக்காரனாக இருந்தாலும் எல்லாரையும் வந்து காலில் விழுக வச்சு அந்த இது போயிருச்சே, இவ்வளோ நாள் போயிருச்சேன்னு சொல்லி நம்மளை அழிக்க பார்த்து மீண்டும் நம்மளை அவங்க காலில் விழுக வைக்கிறதுக்கு ஓப்பனாக ஒருத்தன் பேசுகிறான்னா அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும் பாருங்க.
அது இப்போ விழமாட்டாங்கன்னு அப்படின்னு வருத்தப்படுறோம். இதுக்கு முக்கிய
கட்சியை விடுங்க, அவன் எந்த கட்சியில் இருக்கட்டும், எந்த அதிகாரத்தில் வேணாலும் இருக்கட்டும், நம்ம எந்த அதிகாரத்தில் வேணாலும் இருக்கட்டும், அது வேற விஷயம். ஆனால் ஒருத்தனுக்கு துணிச்சலாக என் காலில் விழுந்து கிடந்த நீலா, ஆனால் அந்த அதிகாரம் என்கிட்ட பறிக்கப்பட்டு திருப்பி உன்னை காலில் விழுக வைக்கிறதுக்காக தான் நாங்கள் செயல்படுறோம்னு சொல்லி ஒருத்தன் ஓப்பனாக பேசுகிறான். அவனோட அக்ரிமெண்ட் போட்டு அந்த கட்சிக்காரனோட இவங்க கூட்டணி வைக்கிறாங்கன்னா இந்த கேடுகெட்ட ஜென்மங்களை என்ன சொல்கிறது அதிமுக காரனை?
இதுக்கு
அது ஒரு பக்கம். இப்போ குருமூர்த்தி எந்த தைரியத்தில் இந்த மாதிரி சொல்லியிருக்கான்?
இல்லை எந்த தைரியம்னா இதைத்தான் வந்து அண்ணா சொன்னார்.
ம்
ஏன்னா இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கறதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துகிட்டு இருக்கிற நேரத்தில் தனி நாடு வேணும்னு கேட்டது ஒரு மூணு குரூப். ஒன்று இஸ்லாமியர்கள் பாகிஸ்தான் கேட்டது, இன்னொன்று சீக்கியர்கள் எங்களுக்கு தனியாக காலிஸ்தான் கொடுத்துருங்கன்னு கேட்டது, மூணாவது நம்ம இங்கே தென்னிந்தியாவில் திராவிட நாடு கொடுங்கன்னு கேட்டது. காலிஸ்தானும் மறுக்கப்பட்டது, திராவிட நாடும் மறுக்கப்பட்டது. என்ன சொல்லி மறுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கமிஷனோட ஹெட் வந்து சொன்ன பதில் இதுதான்.
ம்
நீங்கள் நாங்கள்லாம் வேறேன்னு சொல்கிறீங்க, ஆனால் இந்துக்கள் என்னெல்லாம் செய்கிறாங்களோ அதை பூரா நீங்களும் செய்கிறீங்க. நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம் சீக்கியர்கள்லாம் எல்லாரும் தாடி வச்சிருக்காங்க, எல்லாரும் டர்பன் வச்சிருக்காங்க. அங்கே தலித் சீக்கியரும் இருக்காரு, பிராமின் சீக்கியரும் இருக்காரு.
ஆமாம் ஆமாம். ம்
சீக்கியர்களாக மாறினதுக்கு அப்புறமும் அந்த நாலு வர்ணம் அங்கே இருக்கு.
ம்
அப்போ எல்லாமே இந்துக்கள்னு சொல்லக்கூடியவர்கள் என்ன செய்வாங்களோ அதையே தான் நீங்களும் செய்கிறீங்க. அப்புறம் எப்படி நீங்கள் கலாச்சாரத்தில் வேற ஆளு அப்படின்றப்ப அண்ணா வந்து மறுபடியும் இங்கே வந்து பேசும்போது அதான் சொல்றாரு, உங்களை இந்துக்களாக அடையாளப்படுத்தி கொண்ட ஒரே பாவத்தால் நம்ம நீங்க தமிழர்கள்ன்ற அடையாளத்தை இழந்துட்டீங்க அப்படின்னு.
ம்
நீங்க நம்ம புராண கதையை புறான் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப அழகாக செட் பண்ணியிருப்பாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்ப்பன பெண்கள், அதாவது பார்ப்பனரோட மனைவியாக இருந்தால் அதை வந்து ரிஷின்னு சொல்லுவாங்க.
ம்
நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அந்த முனிவரோட மனைவி, இந்த முனிவரோட மனைவி, அகல்யை, அகல்யா போய் இந்திரன் அந்த முனிவரோட வேடத்திலே போய் அப்படி காத்தால கோழி மாதிரி கூன உடனே அவரு குளிக்க போயிட்டாரு, அந்த நேரத்தில் இவன் உள்ளே போய் கசம் சாப்பிட்டான் அப்படின்ன உடனே என்னாச்சு, அந்த முனிவர் வந்து சாபம் கொடுக்குறாரு அவனுக்கு, உனக்கு உடம்பெல்லாம் கண்ணாயிடும் அப்படின்னு.
ம் ம்
இது மாதிரி சிவபெருமான் போய் ஒரு முனிவரோட போய் ஏமாற்றி ஒரு முனிவர் மனைவியை இது பண்ணிட்டாரு. பண்ணிட்டாருன்னு அவர் அது ஆண் உறுப்பு அருந்து உழட்டும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டாங்க.
ம்
அது அங்கேருந்து அருந்து கீழே வந்து விழும்போது பார்வதி தான் கீழே போய் தாங்கிக்கிட்டாங்கன்னு அது ஒரு கதை. அதுதான் சிவபுராணம். சிவபுராணம் இந்த சிவபுராணம் கூட இல்லை, லிங்க புராணம்.
ம்
இதன் மூலமாக சொல்ல வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பார்ப்பனர்களின் பெண்களை வேற எவனும் நெருங்க நெருங்க முயற்சியே செய்யக்கூடாது.
ம் தொடக்கூடாது. ம்
காலேஜ் படிக்கிற காலத்தில் நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது ஒரு கால்வாசி ஒன் சைடுன்னு வச்சுக்கலாம்.
ம்
அந்த பொண்ணுக்கும் ஓரளவு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே எனக்கு காலேஜ் முடிஞ்சு நான் வெளியூர் போயிட்டேன், அப்படி இப்படி போயிடுச்சுன்னு வைங்களேன்.
ம்
அந்த நேரத்தில் ஒரு என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொல்கிறான், என் ஃப்ரெண்டுனா யாரும் அவனும் காலேஜ் படிக்கிற பையன் தான். அவன் சொல்கிறான், டேய் இப்படி பாப்பா லவ் பண்ணுறியடா, பத்து ஜென்மத்துக்கு செங்க சுமந்து சீரழிஞ்சு போவாடா அப்படின்றான்.
ம் அதை மிரட்டி வச்சிருப்பாங்க அந்த காலத்தில்.
அப் அது எப்படியெல்லாம் சொல்லி வச்சிருக்கேன். இதெல்லாம் சொல்றவன் இன்னொன்னும் சேர்த்து சொல்றான், மற்ற ஜாதியில் இருக்க பெண்கள் தங்களுக்கு வாரிசு வேணும், தன் கணவர் மூலமாக வாரிசு கிடைக்கல, இல்லை வா வாரிசு உருவாகிறதுக்கு முன்னாடியே கணவர் செத்துட்டாரு அப்படின்னு சொன்னா நியோகம்ன்ற முறைப்படி அவங்க பிள்ளை பெற்றுக்கலாம்.
ம் ம் ம்
நியோகம்னா என்ன அர்த்தம்னா, அவங்க எந்த சாதியா இருந்தாலும் இன்னொரு பார்ப்பனர் கூட சேர்ந்து பிள்ளை பெற்றுக்கலாம்.
ம் ஓஹோ ஆ
அதுக்குதான் பேர் நியோகம். இப்போ ஒரு சத்திரிய வம்சம் இருக்கு, ஒரு போர், அந்த போரில் வந்து அந்த ராஜா வீரர்கள் எல்லாரும் செத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அவர்கள் மனைவிலாம் இருப்பாங்க, அவங்களுக்கு பிள்ளை இருக்காது, அடுத்த வாரிசு இருக்காதுல்ல.
ம்
இப்போ அடுத்த சத்திரிய வம்சம் வேணும்னா அந்த பெண்கள் வந்து பார்ப்பனரோட சேர்ந்து தான் பிள்ளை பெற்றுக்கணும்.
ம் ம் ஆமாம்.
ஏன்னா சத்திரிய ஆண்கள் இல்லை.
ம் ம்
அப்போ என்ன அவனோட பேசிக் கான்செப்ட் இந்த இந்து மதத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்க. நீங்கள் எதை எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா ஒன்று புனிதம் அப்படிம்பாங்க, இல்லைன்னா தீட்டுமா.
ம்
இந்த புனிதம் தீட்டு ரெண்டுத்தையும் இந்து மதத்துலேருந்து வெளியே எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கிங்களேன், அதில் ஒன்றுமே இல்லை.
ம் ம் ம்
ஒரு படத்தில் சவுந்தரராஜன் சொல்லுவார்ல, ஒரு பேப்பரை கொடுத்துட்டு என்ன அதில் ஒன்றும் இல்லை தூக்கி போட்டு அப்படிம்பாருல, அது மாதிரி புனிதம் தீட்டை எடுத்துட்டீங்கன்னா இந்து மதத்தில் ஒன்றுமே கிடையாது.
ம் ம் ம்
ஒன்றும் இல்லை, ரெண்டு காலும் நம்ம கால் தான், வலது கால் எடுத்து வச்சு வாழ்றான். நம்ம உடம்புலயே ஒரு பார்ட்டை வந்து இந்த பார்ட்டு புனிதம் இந்த பார்ட்டு தீட்டுன்னு மாற்றி வச்சிருக்கான் பாருங்க.
இந்த
இதுதான் இந்து மதம். இதை வச்சு இதுக்கு அடிப்படை, இதை வச்சு அவனோட நோக்கம் என்னன்னா ரெண்டு விஷயங்க. ஒரு ஆம்பளைக்கு வந்து என்ன தேவை? தடைபடாத இன்கம் வேணும். சரியா? உங்களுக்கு நீங்கள் ஒன்று பண்ணுங்க சொல்கிறேன், நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம், சும்மா உட்காந்துருக்கீங்க, அதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது, அதை மட்டும் செஞ்சால் டெய்லி பத்தாயிரம் ரூபா வரும் அப்படின்னு சொன்னால் என்ன வேணாம்னு சொல்ல போறீங்களா? பொதுவான ஆண்களை சொல்கிறேன்.
ம் ம்
அது இல்லாமல் ரெண்டாவது என்ன வேணும்? விதவிதமான பெண்களோட சந்தோஷமா இருக்கணும்.
ம் ம்
அதாவது முழுக்க ஆணாதிக்க சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு ஆணோட மனநிலை இப்படிதான் இருக்கும்.
இதாக இருக்கு. ம் ம்
பார்ப்பனர்கள் இதைத்தான் இந்து மதம்னு கட்டமைச்சு வச்சிருக்காங்க.
ம் ம்
கேரளால என்ன பண்றாங்கன்னா, கேரளாலையும் இதை பண்ணாங்க, வங்காளத்துலையும் பண்ணாங்க.
ஓ, அதான் ரெண்டுமே ஒரே ஸ்டைலில் இருக்கா?
கே- கேரளாவில் பார்த்தீங்கன்னா இவங்க பேர் நம்பூதிரின்னு பேர்.
ஆ.
வங்காளத்தில் பார்த்தீங்கன்னா கூலின் அப்படின்னு பேர், கூலின் பிராமின்.
ம் ம்.
நீங்கள் வந்து கூகுள்லேயே போட்டு பார்க்கலாம். கூலின் பிராமின்ஸ்னு போட்டிங்கனாலே அப்படியே கொட்டும் அது.
ம் ம்.
வங்காளத்தில் ஒரு ராஜா இருந்து வந்திருக்கிறான்.
ம் ம்.
அவன் தான் வந்து இந்து மதத்துக்கு முதல்ல மாறுறான். முதல்ல புத்த மதத்தில் அவங்க எல்லாரும் இருக்கிறாங்க, இந்து மதத்துக்கு அவன் தான் வந்துடுறான்.
ம்.
வந்த உடனே அவன் என்ன யோசிக்கிறான்னா, இவங்க பூரா புத்த மதத்துக்கு போனதுனால தூய்மையான அந்த ஆரிய ரத்தம் கெட்டு போச்சு, நாலு வர்ணமே கெட்டு போச்சு.
ம். ம். ம்.
அதனால அந்த தூய்மையான ரத்தத்தை மறுபடியும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கனோஜ் பகுதியிலிருந்து ஒரு நூறு பார்ப்பனர்களை கூப்பிட்டு வரான். கூப்பிட்டு வந்து அவன் என்ன சொல்றான்னா, இந்த ஊரில் எந்த பொண்ணை வேணா நீ கட்டிக்கோ,
ம்.
கட்டிக்கோன்னா கட்டிக்கிட்டு அவங்க கூட வாழணும்லாம் அவசியம் இல்லை.
ம்.
ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஒரு வாரமோ உனக்கு எவ்வளோ நாள் இஷ்டம் இருக்கோ அத்தனை நாள் அவங்க வீட்டில் இருந்து அந்த பொண்ணு கூட குடும்பம் நடத்து.
ம்.
குடும்பம் நடத்திட்டு அந்த பொண்ணு கர்ப்பமாயிடுச்சுன்னு தெரிஞ்சால் நீ போயிடலாம். அந்த பொண்ணை மெயின்டைன் பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது, அவங்க அம்மா அப்பாவே மெயின்டைன் பண்ணிப்பாங்க.
ம்.
இப்படி மறுபடியும் புதுசாக அங்கே பார்ப்பனர்களை உருவாக்குறான் அந்த ராஜா.
ம். ம்.
அப்படி உருவாக்கப்பட்ட நான்கு வகையான பார்ப்பனர்கள் தான் சண்டோபாத்தியாயா, பந்தோபாத்தியாயா, முக்கோபாத்தியாயா, கங்கோபாத்தியாயா அப்படின்னு நான்கு வகையான பார்ப்பன சாதிகள் வங்காளத்தில் உருவாச்சு.
ம்.
அதுக்கப்புறம் இப்படி சொன்னோம்னா நிறைய பேருக்கு புரியாது இது என்னதுன்னு.
ம். ம்.
இதை இப்போ பயன்படுத்தல உள்ளது மாதிரி சொன்னோம்னா சண்டோபாத்தியாயான்னு சொன்னால் புரியாது, சாட்டர்ஜின்னு சொன்னால் புரியும், பந்தோபாத்தியாயனா தெரியாது, பானர்ஜின்னு சொன்னால் புரியும், முக்கோபாத்தியாயனா புரியாது, முகர்ஜின்னா தெரியும்.
ம்.
சரியா? கங்கோபாத்தியாயனாலும் தெரியாது, கங்குலின்னு சொன்னால் தெரியும்.
ஆமாம். ம். ம்.
அந்த ப- பெயர்கள்லாம் வெள்ளக்காரன் காலத்தில் இந்த உபாத்தியாயா உபாத்தியாயெல்லாம் அவனுக்கு சொல்ல தெரியலன்னு ஷார்ட் பண்ணிட்டான்.
பேரை மாற்றி
சாட்டர்ஜி, பானர்ஜி, முகர்ஜி, கங்குலி அப்படின்னு மாத்திட்டான்.
ம்.
இது வங்காளத்தில் நடந்த கொ- கொடுமை. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு பார்ப்பன ஆண் வங்காளத்தில் சுமார் இரநூறு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணியிருப்பான்.
ம். ம்.
அந்த கல்யாணத்துக்கு அவனுக்கு வரதட்சணை கொடுக்கணும்,
ம். ம்.
டெய்லி பிராமண போஜனம் போடணும்.
ம்.
அது பேர் வந்து தெளிவாக புரிஞ்சுங்க, சாப்பாடு இல்லை, பிராமண போஜனம். பிராமண போஜனம்னா அவனுக்கு வ- அவன் கேட்குற வகைகளில் சாப்பாடெல்லாம் கொடுத்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பணம் கொடுத்து அந்த குடும்பமே அவன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்.
ம். ம்.
அப்பதான் அதுக்கு பேர் பிராமண போஜனம்.
ம். ம். ம்.
பணம் கொடுக்கணும் கண்டிப்பாக.
சரி சரி.
நீங்கள் அந்த பார்ப்பன சடங்கு, பார்ப்பனர்கள் செய்யக்கூடிய சடங்குல பாருங்க, எல்லா இடத்துலையும் பார்ப்பனர் காசு கொடுக்கணும். நீங்கள்
ஆமாம், காசு கொடுக்கணும், அரிசி கொடுக்கணும், இல்லை ஏதாவது இது கொடுக்கணும், தட்சணை.
பணம் கொடுத்தே ஆகணும் நீங்கள்.
ம்.
இது இங்கே முடிஞ்சது. இங்கே என்ன நடக்குதுன்னா